வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது கன்னிராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை உள்ள கன்னிராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி இப்பதிவில் பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நலமாகும். பொதுவாக இந்த வாரம் கன்னிராசி மக்களின் ஆரோக்கியம் வழக்கத்தை விட சிறப்பாக மேம்பட்டு இருக்கும். சகல காரியங்களிலும் ஆரோக்கியத்துடனும் தேக திரகாத்துடனும் செயல்படுவீர்கள். இதன் காரணமாக உங்களிடம் ஒரு விதமான புத்துணர்ச்சியுடன் நீங்கள் இருப்பீர்கள். இது உங்கள் மகிழ்ச்சியான மனநிலையுடன் மற்றவர்களுடன் வெளிப்படையாக பேசவும் கேலி செய்யவும் விளையாடவும் உகந்த நேரமாக இது உங்களுக்கு இருக்கும். இந்த வாரம் நீங்கள் உங்களை சுற்றியுள்ள உறவுகளையும் மக்களையும் முழுமையாகவும் புத்திசாலித்தனமாகவும் அவர்களை ஆராய்ந்து படிக்க முடியும். கன்னிராசியை பொறுத்தவரை தங்களது வீட்டில் கேது பகவான் இருப்பதால் நீங்கள் யாரிடமும் கடன் வாங்க வேண்டாம் என்று உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. காரணம், தேவையின்றி செலவு செய்து நீங்கள் பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஆகவே கடன் வாங்கி செலவு செய்வதை நிறுத்த வேண்டும். முடிந்தவரை நீங்கள் செய்யும் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும் என்றும் பரிந்துரைக்கப்படுகிறது. மற்றும் உங்கள் நிதி பரிவர்த்தனையில் மிகுந்த கவனம் கொண்டு திட்டமிட்டு செயல்பட வேண்டும். உங்களை சுற்றியுள்ள மக்களிடம் செல்வாக்கு மிக்க மற்றும் முக்கியமான மக்களிடையே உங்களின் வெளிப்பாட்டை அதிகரித்து கலந்து உரையாடுவது உங்களுக்கு நலமாக இருக்கும். தங்களின் சமூக நடவடிக்கைகள் பங்கேற்கவும் இது ஒரு நல்ல வாய்ப்பாக உங்களுக்கு இருக்கும். காரணம், இந்த வாரம் மற்றவர்களை கவரக்கூடிய உங்களின் திறமை பல சாதகமான பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும் உங்களுக்கு. கன்னிராசிக்கு 9ஆம் வீட்டில் குரு பகவான் வியாழன் அமர்ந்திருப்பதால் இந்த வாரம் உங்களின் ஆற்றல் அதிகரிப்பை பெற்று நலமாக வாழ்வீர்கள். நீங்கள் அலுவலகத்திலிருந்து வந்த பிறகும் வீட்டில் வேலை செய்ய விரும்புவீர்கள். இது அவ்வளவு உகந்ததல்ல. காரணம், இவ்வாறு செய்வதன் மூலம் உங்கள் குடும்பத்தில் உறவுகளை நீங்கள் கோபப்படுத்தி அவர்களிருந்து தனிமையில் இருப்பீர்கள். ஆகவே குடும்பத்தில் உள்ள சூழலை அனுசரித்து அவர்களுடன் கலந்துரையாடுவது முக்கியம். அலுவலக வேலையை அலுவலகத்திலேயே வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வாரம் பல கன்னிராசி மாணவர்கள் தங்கள் சமூக ஊடகங்களில் தங்கள் நேரத்தை வீணடிப்பார்கள் என்பதால் இது அவர்களுக்கு நல்லதல்ல. அப்படியும் மேற்கொண்டு வீணடித்தால் இதனால் இந்த மாணவர்களுக்கு வரவிருக்கும் போட்டித் தேர்வில் எதிர்மறையான முடிவுகளை பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கன்னிராசி மாணவர்கள் தங்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மற்றும் போன் அல்லது லேப்டாப்பை தவறாக பயன்படுத்துவதையும் தவிர்ப்பது நல்லது. இந்த வாரம் கன்னிராசி மக்களுக்கு பரிகாரம் என்பது புதன்கிழமை அன்று பசுக்களுக்கு உணவு கொடுத்து விநாயகரை அருகமுள்ளால் அர்ச்சனை செய்து வாருங்கள். யாவும் நலமாகும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக தரகாத்திர ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம். நன்றி.